என் பிள்ளை சொர்க்கவாதியா என்றதை பார்த்து கொள்ளும். என் மனைவி சொர்க்கவாதியா, நான் சொர்க்கவாதியா, அந்த சிந்தனையே இன்று எடுபட்டு விட்டது சகோதரர்களே. இதுவரைக்கும் 40 வயது உங்களோட மனைவி கிட்ட நீங்க எப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்களா? நீங்க மௌத்தானா சொர்க்கம் போவீங்களா நரகம் போவீங்களா? ஒரு கேள்வி இதுவரைக்கும். என்ன சமையல், என்ன சாப்பாடு, என்ன பிரச்சனை, என்ன வீடு, எத்தனை லட்சம் விடயம் பேசிட்டோம். உட்கார வச்சு கேளுங்க, நீ இன்றைக்கு மௌத்தானா சொர்க்கம் போவியா? எவ்வளவு அமல் செஞ்சிருக்கிறாய்? உங்களோட பிள்ளைகிட்ட கேளுங்க. சகோதரர்களே, சிந்தனையே இல்லாமல் போய்விட்டது. அல்லாஹ் ஒரு தடவை இரண்டு தடவையா குர்ஆன்ல பேசியிருக்கிறான் இதை பத்தி. ஒரு தடவை ரெண்டு தடவை அல்லாஹ் பேசியிருக்கிறான். கண்ணியமிக்க சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானிலே மிம்பரில் ஏறி 3 ஆமீன் சொன்னார்களே. ஆமீன் ஆமீன் ஆமீன். என்ன விடயம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, ரமதானை அடைந்தும் ஒருவன் தன்னை நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்றால் அவன் நாசமடையட்டும். எப்படி ஒரு சந்தர்ப்பம் சகோதரர்களே, எப்படி ஒரு சந்தர்ப்பம். சொல்லுவாங்க, கையில் ஒரு மாணிக்க கல், ஒரு வைரக்கல், பல கோடி ரூபாவுடைய வைரக்கல் அப்படியே குளிக்கும் பொழுது ஆத்துல இருந்து எடுத்துட்டார், கையில கிடைச்சிட்டு. எப்படி சந்தோஷம் வரும்? கையில இருக்குது, கொஞ்சம் சேறு பட்டிருக்குது, அது அப்படியே கூட்டாளி மாட்ட காட்டுறார். எல்லாருமே குளிச்சு கொண்டிருக்கிறாங்க ஆத்துல. கல்லை பார்த்ததோடே விளங்கிட்டு ஸ்ரீலங்காவே வாங்கிடலாம். கோடி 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 பொறுமதியான கல்லு. கூட்டாளிமாரெல்லாம் சந்தோஷம், மாஷா அல்லாஹ், இனி முடிஞ்சோட வாழ்க்கை பரம்பரை பரம்பரை 7 பரம்பரைக்கு சம்பாதிச்சிட்டாய். கையில கிடைச்சது. சும்மா குளிக்கிறதுக்கு கீழே போனார், கையை போட்டார் ஆத்துல, மகாவலி ஆத்துல, பூகோட ஆத்துல, எத்தனை ஆத்துல கல்லு வரு வந்துட்டு கையில. இனி வாழ்க்கை சந்தோஷம். கொஞ்சம் சேறுபட்டிருக்குது. உடனே கால் பண்ணி சொல்லிட்டார், ஃபெமிலி எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிட்டு. தெரிந்தானே, பேப்பர்ல போட்டா முழு உலகத்துக்கு நியூஸ் போயிட்டு, பெரிய கல்லு மாஷா அல்லாஹ். கொஞ்சம் சேறு பட்டிருக்குது. எல்லாருக்கும் அறிவிச்சதுக்கு பிறகு கொஞ்சம் சேத்த கழுவோம் என்று தண்ணியில கொஞ்சம் கழுவினாரு. கை வழுவி கல் உள்ளு போயிட்டு கை பழுவி கல்லு அப்படியே போயிட்டு. தேர்றார் தேர்றார் தேர்றார். கூட்டாளிமாரெல்லாம் சேர்ந்து தேர்றாங்க தேர்றாங்க தேர்றாங்க. சகோதரர்களே, எப்படி இருக்கும் அந்த நாள்? அவன் சொன்னானாம், கலீனத்தை விட கழுகாம இருந்தா நல்லா இருக்குமே. பைத்தியம் பிடிச்சிட்டு, ஏண்டா அந்த கல்லை கழுவினேன் நான், இந்த கல்லை கழுவினத்தை விட கழுவாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அப்படியே சேத்தோட வீட்டை கொண்டு போய் கழுவி இருந்தா. பக்கத்தில் இருந்த கூட்டாளிமாரெல்லாம் சொன்னாங்களாம், அடே அந்த கல்லை பார்க்கறத விட பார்க்காம இருந்தா நல்லா இருந்திருக்குமேடா. சகோதரர்களே, கல்லுடைய பெருமதி இவ்வளவு வேண்டா. கியாமத்துடைய நாளையில இந்த 10 நாளையும் அடைஞ்சி கையில கிடைச்சி இதை பாவிக்காம விட்டு, தொழாம விட்டு, இஅ்திகாஃப் இருக்காம விட்டு ஆகிரத்துல போய் நின்று என்னை விட மடையன் யார்ரா? தந்தும் அல்லாஹ் அனுபவிக்கலையே, சொர்க்கத்தை எடுக்கலையே. பக்கத்துல உள்ள குடும்பம் சொல்லுமா, மனைவி சொல்லுவாளாம், நீ நசீபு கட்டவன், நீ இந்த ரமலான் கடைசி 10 கிடைச்சும் நீ திருந்தல்லையே. இந்த கல்லு விளங்குது எங்களுக்கு, இந்த 10 நாள் விளங்குது இல்லை எங்களுக்கு. சகோதரர்களே, மன்றாடி மன்றாடி வாழ்க்கையுடைய முழு தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் அடைய வேண்டிய 10 நாள் மன்றாடித்தான் அடையலாம், சும்மா அடைய முடியாது. சும்மா கையை தூக்கி அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா ரப்பி யா அல்லாஹ் ஃபதுலன் மினல்லாஹி வ நிஅமா ஸதகல்லாஹுல் அஸீம். நான் கேட்டுட்டேன். இப்படின்றா தானே எல்லாரும் அடைஞ்சிருவாங்க. இல்லை சொர்க்கத்தை கேட்டேன் அல்லாஹ் கிட்ட. அப்படி அடையிறோண்டல்ல சகோதரர்களே, கால் வீங்க வீங்க தொழணும். ஹத்தா தவர்ரமத் கதமா, கால் வீங்க வீங்க தொழணும், கால் வீங்கணும், ஓதி ஓதி தொண்டை கம்மணும், அழுது அழுது கண்ணீர் முடியணும். அப்பதான் அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்கும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு தானே 10 நாள், 10 நிமிடம் இல்லையே, 10 மணித்தியாலம் இல்லையே. சொர்க்கத்துடைய நரகத்துடைய பிரச்சினை சாதாரண பிரச்சினை அல்ல சகோதரர்களே. உங்களுக்கு தெரியும், முதல் முதலாக சொர்க்கம் நுழைவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்துடைய வாசலை தட்டியதோடு சொர்க்கத்துடைய காவலாளி ரித்வான் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, யார்? சொல்லுவாங்க முஹம்மத். சொல்லுவாங்க, உங்களுக்காக தான் துறக்கும்படி நான் ஏவப்பட்டிருக்கின்றேன். சொர்க்கத்தை துறப்பாங்க. முதல் முதலாக சொர்க்கத்துல நுழையிறவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, கடைசியா சொர்க்கத்துக்கு வாராள் தெரியுமா யாரண்டு? கடைசியா சொர்க்கத்துக்கு வாரவருடைய ஹதீஸத்தான் பார்க்க இருக்கின்றேன். கடைசியாக நரகத்தை விட்டு இவன் தான் வெளியேற்றப்படுவான், ஒரு முஸ்லிம்.
காஃபிர்களுக்கு சொர்க்கம் ஹராம். அது எந்த காஃபிராக இருந்தாலும் சரி, சுவர்க்கம் ஹராம். நாங்கள் இன்னைக்கு நினைக்கிறோமே, இந்த கோடீஸ்வரன் சொர்க்கம் வருவானா இருக்குமே. எந்த கோடீஸ்வரனுக்கும் சொர்க்கம் வர முடியாது. எந்த ஜனாதிபதிக்கும் சொர்க்கம் வர முடியாது. ஏன்? அல்லாஹுடைய பார்வையில் உங்களுடைய பணம் எல்லாம் கொசுடைய இறக்கைக்கும் பெறுமதி கிடையாது. ஜனாஹ பஊதா சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லவ் கானத்தித் துன்யா தஅதிலு இந்தல்லாஹி ஜனாஹ பஊதத்தின் மா சகா காஃபிரா. இந்த உலகம் இருக்கிறதே, இந்த உலகம் அல்லாஹுடைய பார்வையில் கொசுவுடைய இறக்கையை விட பெருமதியாக இருந்தால் இந்த காஃபிர்களுக்கு ஒரு மிடறு தண்ணீர் அல்லாஹ் குடிக்க கொடுக்க மாட்டான். பெருமதி கிடையாது. அதால தான் குர்ஆன் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், முழு பூமி நிறைய தங்கத்தால் நிறைத்து, யார்கிட்ட இருக்குது சகோதரர்களே? முழு பூமி நிறைய தங்கத்தால் நிறைத்து வந்து என்னிடம் மன்னிப்பு கேட்டாலும் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன். இதற்கு மேல் எங்களுக்கு பேச இடம் இல்லை. 500 கிலோ தங்கமா, ஒரு 10,000 கிலோ தங்கமா, நீங்க எத்தனை கிலோ தங்கத்தை எடுத்து உலகத்தை நிறைக்க போறீங்க? மில் உல் அர்தி தஹபா அல்லாஹ் சொல்லுகிறார். ஒஷாவாவை அல்ல, டொரண்டோவை அல்ல, கனடாவை அல்ல அல்லாஹ் சொன்னது இந்த இடத்திலே, ஸ்ரீலங்காவை அல்ல, இந்தியாவை அல்ல, முழு உலகத்தையும் தங்கத்தால் நிறைத்து. வார்த்தையை பாருங்க, பூமி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் தங்கத்தை நிறைச்சிட்டு வந்து அல்லாஹ் என்னை மன்னிச்சிருந்தாலும் உன்னை மன்னிக்க மாட்டேன். ஆனா இந்த 10 நாள் கண்ணீர் வடிங்க சகோதரர்களே. துனியாவுடைய பேச்சை விடுங்க, தொழிலுடைய பேச்சை விடுங்க, வாங்க பள்ளியில் அல்லாட புத்திய கேளுங்க. 10 நாளை பிறகு தொழில் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். தொழிலை விடுறது இல்லை. 10 நாளை பிறகு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். தொழில் குடும்பத்தோடு இருக்கிறது தான், கொஞ்சம் விடுங்க, வாங்க. அல்லாஹ் கூப்பிடுறான், பரக்கத் செய்வான் அல்லாஹ் வாழ்க்கையில. தொழில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இந்த சம்பவத்தை போய் பாருங்க கொஞ்சம் கிதாபுகள்ல. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஏழ்மையை கொடுத்தான், நோயை கொடுத்தான், சோதித்தான். அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன கொடுத்தான் தெரியுமா? ஒரு தோட்டம் நிறைய தங்கம், ஒரு தோட்டம் நிறைய வெள்ளி.
ஒரு தோட்டம் தங்கம் விளையிறது தோட்டத்தில். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குளித்து கொண்டிருக்கிறாங்க ஒரு நாள். இது இக்தஸல அய்யூப் உரியானன், குளித்து கொண்டிருக்கும் பொழுது தங்க வெட்டுக்கிளி ஒன்று விழுந்துச்சு. ஏன் தங்க வெட்டுக்கிளி? தங்க தோட்டத்தில் எது மேயணும்? தங்க தோட்டத்தில் வெள்ளி வெட்டுக்கிளி மேயுமா? தங்க வெட்டுக்கிளி தான். மரமெல்லாம் தங்கம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோட்டத்தில். உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த வெட்டுக்கிளியை போய் பிடிச்சிட்டாங்க, தங்க வெட்டுக்கிளியை. அல்லாஹ் உடனே கேட்டான், அலம் அக்னைதுக யா அய்யூப், அய்யூப் இந்த ஒரு வெட்டுக்கிளி உங்களுக்கு தேவையா? இவ்வளோ தந்திருக்கிறேன் நான். என்ன சொன்னாங்க தெரியுமா? யா அல்லாஹ், உன்னோட பரக்கத்து தேவை எனக்கு. தங்க வெட்டுக்கிளி என்றா சகோதரர், அல்லாஹ் தர நினைச்சா எப்படி தருவான்? அல்லாஹ்ட கையில தான் இருக்கு சகோதரர்களே. இந்த 10 நாள் கொஞ்சம் விடுமுறையை கொடுங்க, வாங்க. அல்லாஹ்வுக்கு பெரிய விடயம் அல்ல துனியாவை தாரது. ஆக எங்களுடைய பிரச்சினை சொர்க்கமா நரகமா? கல்புல கேட்டுக்கொள்ளுங்க, நான் இன்றைக்கு மௌத்தானா, இன்றைக்கு நான் வஃபாத்தானா, இன்றைக்கு நான் மரணித்தா சொர்க்கம் போவேனா நரகம் போவேனா? என் மனைவி மரணித்தாலண்டா, என் பிள்ளைகள் மரணிச்செண்டா சொர்க்கம் போகுமா நரகம் போகுமா? சகோதரர்களே, காபீர்களுக்கு சொர்க்கம் வர முடியாது, அல்லாஹ் ஹராமாக்கிட்டார். முஸ்லீம்கள்ல பாவம் செய்தவங்க இருக்கிறாங்க, அல்லாஹ் எங்களை பாதுகாக்கும். பாவம் செஞ்சிடக்கூடாது, தொழுகையை விட்டுறக்கூடாது, ஜக்காத்தை விட்டுறக்கூடாது, நோன்பை விட்டுறக்கூடாது, ஜும்ஆக்களை விட்டுறக்கூடாது. சகோதரர்களை, பாவம் செஞ்சிட்டோம், அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புவான். சரி, மன்னிச்ச அல்லாஹுடைய கிருபை. நரகத்துக்கு போனா சகோதரர்களே, ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்ப நரகத்தில் இருக்கணும். ஒவ்வொரு பாவத்துக்கும் நரகத்தில் இருக்கணும். நரகத்தில் இருந்து தான் வெளியே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வரணும். இந்த ஜெயிலில் போடுறாங்களே, 6 வருட ஜெயில், 20 வருட ஜெயில், நரகத்தில் இருந்துட்டு வரணும். கடைசியாக வாரவனை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கடைசியாக நரகத்திலிருந்து வாரவன் எப்படி இருப்பான்? அப்படியே கருப்பா இருப்பான். நரக கங்குகளில், நரக நெருப்புல இருந்து இருந்து கருப்பாயிருப்பான். உடம்பே கருப்பு, பார்க்கலாது. ஆனால் சுஜூது செய்த இடம் இருக்குதே, இது மாத்திரம் பத்தாமல் இருக்கும்.
சுஜூத் செய்த 7 உறுப்புகளுடைய இடம் பத்தாமல் இருக்கேன் தொழுதான். அப்ப விளங்குது என்ன சகோதரர்களே, தொழுதவங்களும் நரகம் போய் வர வரும். அதனால தான் தௌபா செய்யணும். அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்கணும், மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கணும் அல்லாஹ் இடத்துல. எப்ப என்ன முடிவெடுக்க போறான்னு அல்லாஹ் தெரியாது. வந்தா சகோதரர்களே, அல்லாஹ் என்ன செய்வான், இவனை நஹருல் ஹயாத் என்ற ஒரு ஆத்துல குளிக்க வைப்பான். இந்த பத்தினதெல்லாம் போறதுக்கு ஆக கடைசி மனிதன் இவனை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், சொர்க்கத்துக்கு போய் பாரு அப்படின்னு. அதுக்கு முன்னால் 2 ஹதீஸ் வருது, முஸ்லிம்லையும் புகாரிலையும். முதலாவது ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டான். ஒரு மரம், அழகான மரம், அதுக்கு கீழே சாப்பாடு குடிப்பெல்லாம் இருக்கும். அல்லாஹ் சொல்லுவான், இந்த மரத்தடியை நான் உன்னை அனுப்புகிறேன். அதுக்கு அந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ் நீ பெரிய ரஹ்மான், எனக்கு தா. அல்லாஹ் கேட்பான், இதுக்கு மேல் ஏதாவது கேட்பியா? ஒன்றையும் கேட்க மாட்டேன் யா அல்லாஹ். சரி என்று அல்லாஹ் அந்த மரத்தடி ஆள வைப்பான். அந்த மரத்தடியை உட்கார்ந்து அழகான மரம் சாப்பிட்டு குடிச்சு கொண்டிருப்பார். அப்படியே மற்ற மரங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பார். நரகத்தை விட்டு வெளியே வந்துட்டார். திரும்ப அல்லாஹ்வை கூப்பிடுவார், யா அல்லாஹ் அடுத்த மரத்தடியை கொஞ்சம் என்ன உட்காரவை, அது அதை விட அழகான மரம், அழகான சாப்பாடுகள். அல்லாஹ் கேட்பான், ஆதமுடைய மகனே, வாக்கு தந்தியே, இதுக்கு மேல் உன்னை கேட்க மாட்டேன். சொல்லுவார், யா அல்லாஹ் நீ ரப்புல் ஆலமீன், நீ இரக்கமுடையவன், நான் உன் அடியார்களின் மூதேவியாக ஆகிடப்படாதே, அந்த மரத்தடி என்ன அமரவையா அல்லாஹ். அல்லாஹ் கேட்பான், இதுக்கு மேல் ஏதாவது கேட்பியா? கேட்க மாட்டேன். அல்லாஹ் செக் பண்ணுவான் இவனை, இவன் அல்லாஹ் விளங்க வைப்பான். ரெண்டாவது மரத்தடியை வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு குடிச்சு கொண்டிருப்பான். இப்படியே காலம் கழியும். இப்ப அல்லாஹ்வை திரும்ப கூப்பிடுவான், யா அல்லாஹ் இதை விட கொஞ்சம் உயர்ந்த இடத்தை தரமாட்டியா எனக்கு? அல்லாஹ் கேட்பான், ஆதமுடைய மகனே, வாக்கு தந்தியே, இதுக்கு